அடுத்து third layer, first 2 layers பார்த்துட்டு அடுத்து தேர்ட் லேயர். இதில் வந்து பாருங்களேன், பண்ணு மாதிரி இருக்குது. இதை நீங்கள் காட்டன் சொல்ல முடியுமா? இது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு அதாவது ஹாஸ்பிட்டலில் ஒதுக்கப்படுற பஞ்சு, நோயாளி பல வருஷங்கள் போயிருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுடுகாட்டில் பார்த்தீங்கன்னா இடுகாட்டில் நிறைய தலகாணியை பெக்கர்ஸ் வந்து பிறக்கிட்டு இருப்பாங்க. பிறக்கி அதை வந்து ரீசைக்கிள்காக அதை சேல்ஸ் பண்ணுவாங்க. அப்போது அந்த தலையணை பஞ்சில் உள்ள அழுக்கெல்லாம் எடுக்கிறதுக்கு தனியாக ஃபேக்ட்ரியே நிறைய இருக்குது. அப்போ அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இவ்வளோ பஞ்சுக்கள், கழிவுகள், கட்டைகள், குப்பைகள் எல்லாம் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொதிகளெல்லாம் நல்லா கொதிக்க வச்சு நிறைய ரசாயனங்கள், கெமிக்கல் வேதிப்பொருள் நிறைய ஆட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அதை நல்லா பியூர் ஒயிட்டாக மாற்றுவாங்க. ஒயிட்டாக மாற்றி இவ்வளோ ஒரு லேயராக கிடைக்கும். இவ்வளோ தின்னா உங்களுக்கு இவ்வளோ லேயராக கிடைக்கும். இந்த லேயரில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், இந்த லேயரில் Silicon Gel store பண்ணுறாங்க. நிறைய நீங்கள் ஷூ வாங்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஐட்டம்ஸ் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா சின்ன பாக்கெட் போட்டிருப்பாங்க. So do not touch, do not ஈட்னு போட்டிருப்பாங்க. ஸோ சிலிக்கான் ஜெல்லு இதில் ஏன் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஈரத்தை வந்து இழுத்து வச்சுக்குமே தவிர அதை வந்து ட்ரை பண்ண.